பயணித்த போது புலிவாயில் சிக்கிய மாமிசம் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சொல்ல என் கணவர் மூலம் குருவின் பாதம் என்ன என்று அறியாத தருணம். பௌர்ணமி பூஜையில் திண்டுக்கல் யோகிராம் சுரத்குமார் நாமாலயம் வழி தெரியாமல் பயணித்த அந்த நொடி நுழைவாயிலில் நுழைந்த போது நடுத்தர வயது நபரை கண்டதும் உங்கள் குரு எங்களை இப்படி சுற்ற விட்டுட்டாரே என்று கேட்டபோது அதற்கு அவர் பகவான் யாரையும் கைவிட மாட்டார் என்று சொல்லிய போது சொல்லின் செல்வன் சொற்பொழிவில் அன்று நாமத்தின் மகிமை என்ன என்பது சற்றே விளங்கிய நிலையில் அந்த நடுத்தர வயது நபரை தேடிய நான் அவர் அங்கு இல்லை என்பதை கண்ட அந்த நிமிடம் அவர்தான் பகவான் யோகிராம் சுரத்குமார் என்று அப்போது நான் உணரவில்லை. உயிர் பிச்சை தந்த குரு. அடுத்த பௌர்ணமி நாளன்று மதியம் வண்டியில் வந்து கொண்டிருந்த என்னை இடித்து தள்ள வேண்டிய வாகனத்தை தடுத்து பட்டாம்பூச்சியாய் என்னை காப்பாற்றிய யோகிராம் சுரத்குமார் நாமம் மகிமை உணர்ந்து கண்ணீர் மல்கிய தருணம். குருவே கருணையே இதோ வருகிறேன். என்னை கைப்பிடித்து அழைத்து 2022 நடைப்பிணமாக இருந்த என்னை திண்டுக்கல் நாமாலயத்தில் சுப்பிரமணிய அப்பாவின் அன்பு வெள்ளமாக வர பகவானை எனக்குள் 1000 கண்கள் உடைய அம்மனாக என்னுள் இருத்தி ஐக்கியமான போது நாவில் அமர்ந்த என் குரு யோகிராம் சுரத்குமார் சினிமா பாடல் பாடி பொழுதுபோக்கிய என்னை உன் நாவில் இந்த பிச்சைக்காரன் பாடல் மட்டுமே ஒலிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு கண்ணீர் மல்க உணர்வு பூர்வமாக குருவின் கலப்பாக நான் அவராக அவர் நானாக என்னை என் உடல் ஆன்மாவுடன் கலந்த அவரது பாடல்கள் எழுதவும் பாடவும் வைத்த குருவிற்கு சரணம். உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா கூவி அழைத்தால் உடனே வருவார் யோகிராம் சுரத்குமார். குடும்பத்தின் காவலாக என் கணவர், என் குழந்தை காயத்ரி, அவளின் +2 ரிசல்ட் முதல் அவள் கல்லூரி படிப்பு வரை அவளை என் குரு யோகிராம் சுரத்குமார் தன் மகளாக பாவித்து கெட்ட சக்தி அவளை ஆட்கொண்ட போது அவள் அணிந்திருந்த குரு யோகிராம் சுரத்குமார் டாலர் அதுவாக திரும்பி அவளை அந்த கெட்ட சக்தியின் பிடியில் காப்பாற்றி ஒவ்வொரு நொடியும் என் குடும்பத்திற்கு காவலாக அரணாக முருகனின் கையில் ஏந்திய வேலாக பகவான் வந்தபோது திருவண்ணாமலை ஆசிரமம் மிதித்த போது பகவானின் கருணையால் அவர் சன்னதியில் மாதேவகி அம்மா முன்னிலையில் குருவே சரணம் என்ற பாடலை பாடி அவரை உணர்ந்த போது முக்தி நிலை கிடைத்த ஆனந்தம் என்று மாதேவகி அம்மா அவர்கள் சொன்னபோது பகவான் என்னிடம் வந்துவிட்டார் என்ற ஆனந்தம் அளவிட முடியாதது.
கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பித்த போது நாமமே பிரார்த்தனை, நாமமே சரணாகதி, நாமமே சமாதி என்பது என் வாழ்வில் நடந்த உண்மை.
குனிஞ்சு குனிஞ்சு
மிகவும் சிரமமான நிலையில் கடன் சுமையால் வாடிய போது என் கருணை கடல் குரு யோகிராம் சுரத்குமார் அவர்கள் மெல்ல மெல்ல எங்கள் சுமையை இறக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். நன்றியுடன் எங்கள் குடும்பம். வேலையை காப்பாற்றிய மகான்.
அப்படியா?
ஒவ்வொரு வருடமும் +1 +2 பப்ளிக் எக்ஸாமில் மிகவும் மோசமான படிக்காத மாணவிகளை நான் பிரார்த்தனை வைத்தேன் என்ற ஒரே காரணத்திற்காக கருணை கூர்ந்து 100% ரிசல்ட் வைக்க என்னை கருவியாக்கிய என் குரு யோகிராம் சுரத்குமார் பாதம் சரணம்.
அப்படியா? இது சவுண்டு வச்சு விடுவோம். அங்கே ஏறி சுற்றி சவுண்டு வச்சு விடு.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குரு இல்லையேல் என் நிலைமை என்ன ஆகுமோ? 2023 பரீட்சை பேப்பர் தண்ணீரில் விழுந்ததும் என் குரு யோகிராம் சுரத்குமார் அந்த பேப்பரில் எழுத்து அழியாமல் என்னை காப்பாற்றிய புண்ணிய மகான். விதி விளையாடிய அத்தனை தருணத்திலும் துணையாய் நின்ற சாட்சியே. நோயின் பிடியில் காப்பாற்றிய அருளாளர். 2024 நோயின் பிடியில் கால் அடிபட வேண்டிய எனக்கு விரல் பிராக்சருடன் முடிந்து குணமடைய வைத்து டைபாய்டு ஃபீவரால் கண் வலியால் அந்த தருணத்தில் நாமம் சொல்ல முடியாத நிலையில் அவர் கைகள் கொண்டு என் கண் தொட்டு குணமாக்கிய என் தெய்வம் குரு யோகிராம் சுரத்குமார். என்னுள் பேசிய குரு யோகிராம் சுரத்குமார். 2025 வேலைப்பளு அதிகமாக உள்ள NSS சேர வாய்ப்பு வந்தபோது என்னை ஆட்கொண்டு என்னுள் பேசி ஒத்துக்கொள்ள வைத்து பல வருடமாக எனக்கும் எங்கள் பள்ளி தாளாளர் அம்மாவிற்கும் இணக்கமான சூழல் இல்லாத நிலையை மாற்றி அவர் எனக்கு இந்த பணியை ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி சொல்ல வைத்தது மட்டும் இல்லாமல் அவர் என் தலை மீது கை வைத்து ஆசீர்வாதம் செய்யும் அளவிற்கு கருணை காட்டிய கந்தன் குரு யோகிராம் சுரத்குமாருக்கு என்றென்றும் நான் அடிமையே. அனுகிரகம் அருளிய பகவான் யோகிராம் சுரத்குமார். என்ன வேண்டும் உனக்கு? பணமா, நகையா, ஆடம்பரமான வாழ்க்கையா, உலகியல் இன்பங்களா? வேண்டாம் பகவான், உங்கள் அனுகிரகம் வேண்டும் என்று பிரார்த்தனை அற்ற நிலையில் என் மனதை பயம் நீக்கி துயர் துடைத்து எது வந்தாலும் சமீபமாக என்னை ஒரு ஆசிரியர் பள்ளமாக மோசமான வார்த்தையில் திட்டிய போது கூட அவரை பார்த்து சிரித்து கடந்து செல்லும் அளவிற்கு எனக்குள் ஒரு உள் அமைதியை யாரால் தர முடியும்?
அதான் அப்புறம் கொடுத்துக்கலாம். ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு, வைங்க.
இது சுலபமா? அங்கு என் குருவே சிரித்தார். ஆம், அவரே என் உடலில் உள்ள ஆன்மா ஒளி. அவர் விசிறி அல்ல, சிரட்டை அல்ல, இந்த உருவம் அல்ல, அவர் என் ஆன்மா என்று உணர வைத்து கண்ணீர் மல்க அவர் மடியில் உறங்கிய தருணம். இப்படி என்னை பலவிதமாக நான் யார் என்ற நிலை உணர வைத்து என்னை புடம் போட்டு என் கால் தவறும் போது கூட என்னை இறுக பிடித்து
அப்படியே கொடுக்க அப்படியே.
என்னை இறுக பிடித்து எனக்கு அவர் அருளியது அனுபவங்கள் அல்ல, அற்புதங்கள். என்னை அவர் ஆட்கொண்டது, அவர் புகழ் பாடியது, நாம மகிமை அருளியது, இகப்பர சுகங்கள் மாயை என்று உணர வைத்தது, மாயையை கடக்க உதவி கொண்டிருப்பது, நெஞ்சம் உருக உருக என்னை அரவணைத்து தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு உன்னை தவிர யோகிராம் சுரத்குமாரா, என் இறுதி மடி உன் மடியே யோகிராம் சுரத்குமாரா, என் உடம்பு என்னும் இந்த பிச்சை பாத்திரம் வேண்டாம் யோகிராம் சுரத்குமாரா, உன் விஸ்வரூப காட்சி வேண்டும் யோகிராம் சுரத்குமாரா, உன்னுடன் கலக்கும் அந்த தருணம் எப்போது யோகிராம் சுரத்குமாரா, பொய்யாய் வாழ்வது எத்தனை நாள் யோகிராம் சுரத்குமாரா, வரவேண்டும் யோகிராமா, என்னுடன் என்னை எடுத்துக்கொள்ள உன் பாதம் பிடித்து கதறுகிறேன். என் உயிரே, என் உயிரில் கலந்த உறவே, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய குருராயா. பிறவிகள் கடந்து தொடரட்டும் அவரது அனுபவங்கள் அல்ல, அற்புதங்கள். வாய்ப்புக்கு நன்றி.